கதைகளின் உலகத்தை காண கதைகளின் உலகம் சேனலுடன் இணைந்திருங்கள்.
இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஸ்டோரி கொடியவரை நம்பினால் குலம் நாசமாகும் அப்படின்னு சொல்கிற பழமொழிக்கு ஏற்ற மாதிரி இன்னைக்கு ஒரு ஸ்டோரி பார்க்க போகிறோம். கெடுவான் கேடு நினைப்பான் அப்படின்னு சொல்கிறது மட்டும் இல்லை, கொடியவர்களால் குலமே நாசம் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஏற்ற மாதிரி 4 அண்ணன் தம்பியை பற்றி இன்னைக்கு நம்ம ஒரு ஸ்டோரி பார்க்கலாமா? கணேஷ், தினேஷ், ரமேஷ், மகேஷ் இவங்க 4 பேரும் அண்ணன் தம்பி. இவங்களோட அப்பா இறந்து போறதுக்கு முன்னாடி தன்னோட வீடை, நிலத்தை, பணத்தை, சொத்தை, நகையை எல்லாத்தையும் தன்னோட பிள்ளைங்க 4 பேருக்கும் சரிசமமா பிரிச்சு கொடுத்தாரு. 4 பேருக்கும் சரிசமமா சொத்து போச்சு. ஆனா தம்பி மகேஷுக்கு தன்னோட அண்ணன் 3 பேரையும் நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு பொறாமப்பட்டான். இவங்களை எப்படியாவது பழி வாங்கணும், இவங்க வந்து நடு தெருவில் நிற்கணும், செல்வத்தை இழந்து பிச்சைக்காரவங்க மாதிரி தெருவில் தெரியறத பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பிளான் போட்டான். இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசித்த அவனுக்கு அவனோட எண்ணத்துக்கு மெருகூற்ற மாதிரி ஒரு கொள்ளைக்காரங்களை சந்திச்சான். அந்த கொள்ளையர்கிட்ட போய் தன்னோட 3 அண்ணன்மார்களை பற்றியும் சொன்னான். அவங்க நல்ல பெரிய பணக்காரவங்க, அவங்கள்ட்ட கொள்ளையடிச்சா நிறைய சொத்து பத்து தேரும், நகைகள்லாம் தேரும், இவ்வளோ சொத்து மதிப்புகள் அவங்கள்ட்ட இருக்குன்னு சொல்ற எல்லா டீட்டெயிலையுமே அவன் சொன்னான். அதே மாதிரி அவங்களோட வீட்டு விலாசம் எல்லாத்தையும் சொல்லி அனுப்புனான். இந்த கொள்ளையர்களுக்கும் சரியான கொண்டாட்டம். அப்பாடா, நம்ம யார் முகத்துல முழிச்சோன்னு தெரியல, நமக்கு நல்ல வருமானம் இந்த மாசம் தேர போகுதுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மாசமும் அவங்க பிளான் பண்ணி ஒவ்வொரு அண்ணன்மார் வீட்டுக்கு போனாங்க, கொள்ளையடிச்சாங்க. எல்லா சொத்து பத்து எல்லாத்தையும் கொள்ளையடிச்சாங்க. 3 மாசம் இப்படி கொள்ளையடிச்சு முடிஞ்ச பின்னாடி 4வது மாசம் மகேஷோட வீட்டுக்கு போனாங்க இந்த கொள்ளையர்கள். உங்களை பார்த்துட்டு, அப்பாடா உங்களை எப்படிடா பார்த்து நன்றி சொல்றதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், நீங்களே இங்கே வந்துட்டீங்க, என்னோட அண்ணன் மகன் 3 பேரோட வீட்லையும் நீங்கள் கொள்ளையடிச்சதுக்காக நன்றி அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் என்ன சன்மானம் தர்றேன்னு நினச்சிக்கிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட கொள்ளையர்கள், நீ என்னடா எங்களுக்கு சன்மானம் தரப்போற, நாங்களே உன்னோட வீட்டில் இருக்கிற எல்லாத்தையும் எங்களுக்கு தேவையானதை எடுத்துக்கிறோம், நீ பீரோ சாவியை மட்டும் கொடு அப்படின்னு சொன்னாங்க கொள்ளையர்கள். இதை கேட்ட அவனுக்கு ஷாக்கு. இதை கேட்ட உடனே மகேஷ் ஒரு பிளான் போட்டான். ஐயோ, நீங்க என்ன இப்படி சொல்றீங்க, என்னட்ட எந்த சொத்தும் இல்லை, பணமும் இல்லை, நகையும் இல்லை, நானே ஒரு ஏழை, அதனால தான் எங்கள் அண்ணன்மாரை பழி வாங்க சொல்லி உங்களை அனுப்பி விட்டேன், நீங்கள் என்னன்னா என்னட்ட வந்து பணம் இருக்கான்னு கேட்குறீங்களே அப்படின்னு சொன்னா மகேஷ். எங்கள்கிட்டயவா உன்னோட எல்லா தகவல்களையும் நாங்கள் விசாரிச்சுட்டு தான் வந்திருக்கோம், நீ எந்தெந்த இடத்துல நகை வச்சிருக்க, எந்தெந்த இடத்துல சொத்து விவரங்கள் எல்லாம் வச்சிருக்கன்னு எங்களுக்கு தெரியும், நீ ஒழுங்கா சாவியை மட்டும் கொடு, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொன்னாங்க கொள்ளையர்கள். இவனுக்கு ரொம்ப பயம், இல்லை என்கிட்ட ஒன்றுமே இல்லை அப்படின்னு சாதிச்சான். சரி, எங்களோட குணம் கொள்ளையர்களாக இருந்துச்சு, இப்போ உன்னைய கொண்டு கொலைகாரங்களா நாங்கள் மாற போகிறோம் அப்படின்னு மிரட்டினாங்க. இதை பார்த்து அவன் சரி பணம் நகை போனால் கூட சம்பாதிச்சுக்கலாம், உயிர் போயிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி சாவியை கொடுத்து உயிர் தப்பிச்சான். நகை பணம் எல்லாத்தையும் அந்த கொள்ளையர்கள் எடுத்துட்டு போனாங்க. இதுக்கு தான் சொல்லுவாங்க, இந்த கதையிலேருந்து உங்களுக்கு என்ன தெரியுது, மற்றவங்கள மட்டம் தட்டணும்னு சொல்லி எண்ணி கொடியவர்களை போய் நம்பி செயல்பட்டோம்னா கடைசியில் நம்மள்கிட்ட இருக்கிறதையும் நம்ம இழக்க வேண்டிய சூழ்நிலை வரும். இந்த மகேஷு அதை நல்லா உணர்ந்துக்கிட்டான். நம்ம அண்ணன் தம்பிக்கு துரோகம் பண்ணணும்னு நினச்சோம், எவனோ ஒருத்தன் நமக்கு துரோகம் பண்ணிட்டு போயிட்டான் அப்படின்னு நினச்சி அதுல இருந்து திருந்தி நல்லபடியாக வாழ ஆரம்பிச்சான். இதுக்கு தாங்க சொல்லுவாங்க, நமக்கு நல்லது நடக்கணும்னு சொல்றதுக்காக மற்றவங்களுக்கு நம்ம கெடுதல் பண்ணக்கூடாது. நம்ம நன்மை செஞ்சால் அந்த நன்மை நமக்கு திரும்ப கிடைக்கும், நம்ம கெடுதல் செஞ்சால் அந்த கெடுதல் நமக்கு திரும்ப கிடைக்கும். நீங்கள் எப்படி இருக்க போறீங்க? சிந்திங்க, செயல்படுங்க. நாளைக்கு ஒரு ஸ்டோரியில சந்திப்போம். பாய்.
இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you for watching. We will see in the next video.